நைன்டி நைன் பர்சன்ட் உயிர் பிழைக்க முடியாது தலையில அடிபட்டா. அதுக்குதான் ஹெல்மெட் போட சொல்றாங்க. யாராவது செல்போனுக்கு கவர் போடாம வச்சிருக்கீங்களா? எல்லாரும் பாதுகாப்பா இருக்கணும்னு சொல்லி அழகா உடையக்கூடாது, கீழே விழுந்தா உடையக்கூடாது. அதே மாதிரி நீங்க கீழே விழுந்தா உங்க தலையில அடிபடக்கூடாதுன்னு ஹெல்மெட் போட சொல்றோம். அது ஏன் யாருமே செய்ய மாட்டேங்கிறீங்க? அப்போ உங்க மேல ஏன் நான் கேஸ் போடக்கூடாது சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்யும் முன்பு சைடு ஸ்டாண்டை எடுத்துவிட்டீர்களா என கட்டாயம் சரிபாருங்கள். தலைக்கவசம் அணிவதை ஒரு பழக்கமாக எடுத்துக் கொள்ளுங்கள். கட்டாயம் தலைக்கவசம் அணிந்து வாகனத்தை இயக்குங்கள். இருசக்கர வாகனத்தில் பின்னால் அமர்ந்து செல்வோருக்கும் கட்டாயம் தலைக்கவசம் அணிய வேண்டும். அபராதத்திற்காக தலைக்கவசத்தை அணிவதை விட தங்கள் உயிருக்கு ஏற்படும் அபாயத்திலிருந்து காக்க தலைக்கவசம் அணியுங்கள். தலைக்கவசத்தின் தரத்தில் எந்தவித சமரசமும் செய்யக்கூடாது. தங்களின் குழந்தைகளுக்கும் சிறுவயதிலிருந்தே கட்டாயம் தலைக்கவசம் அணிந்து பயணிக்க கற்றுக் கொடுங்கள். தலைக்கவசம் அணிவீர், தலைமுறையை காப்பீர். தலைக்கவசம் தலையை காக்கும், தக்க சமயத்தில் உயிரையும் காக்கும். பொதுநலன் கருதி வெளியிடுவோர் செங்கல்பட்டு மாவட்ட காவல்துறை. நன்றி.